அகமதாபாத் அரசு மருத்துவமனையில் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை பெற முடியாமல் உறவினர்கள் மிகுந்த வேதனையுடன் காத்திருக்கின்றனர். இதுகுறித்து பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
I give the money, but give my dad. That's what I'm just saying anyway. But no one's going to give that.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. கடந்த 12ஆம் தேதி வியாழக்கிழமை குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு சொந்தமான AI 171 Boeing 787-8 Dreamliner வகையை சேர்ந்த விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் விபத்துக்குள்ளானது. இதில் விமானத்தில் பயணித்த 241 பயணிகள் உயிரிழந்தனர். ஒருவர் மட்டும் மிக அரிதாக உயிர் பிழைத்தார். விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் அகமதாபாத் அரசு மருத்துவமனையின் பிரேத பரிசோதனை கூடத்திற்கு கொண்டுவரப்பட்டன. தங்கள் அன்புக்குரியவர்களின் உடல்களை எடுத்து செல்ல பல பகுதிகளிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் வந்த குடும்ப உறுப்பினர்கள் மருத்துவமனை வாசலில் காத்து கிடக்கின்றனர். சம்பவம் குறித்து அரசு அதிகாரிகள் கூறுகையில், உடற்கூறு ஆய்வை விரைந்து முடித்து குடும்பத்தினரின் காத்திருப்பை குறைக்கும் நோக்கில் 80 மருத்துவர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதுவரை 5 குடும்பத்தினரின் DNA மாதிரிகள் மட்டுமே ஒத்துப்போனதால் உடல்கள் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இந்த விமான விபத்தில் தனது 15 வயது மகன் மற்றும் மனைவியை பறிகொடுத்த சுரேஷ் பாய் பட்னி என்ற தந்தை கண்ணீருடன் தனது சோகத்தை விவரிக்கிறார். மனைவி 50% தீக்காயங்களுடன் பலியாகிவிட்டார். ஆனால் மகனின் உடல் எலும்புக்கூடாக மாறிவிட்டது. சில எலும்புகள் மட்டுமே மிஞ்சியுள்ளன. அது கூட எப்போது கிடைக்கும் என்று எனக்கு தெரியவில்லை என்று கதறி அழுகிறார். அதேபோல விமானம் விபத்துக்குள்ளான இடத்தில் 8ஆம் வகுப்பு மாணவனான ஆகாஷ் மதிய உணவு கொடுப்பதற்காக தனது தாயார் நடத்தி வந்த டீ கடைக்கு வந்துள்ளான். மருத்துவக் கல்லூரிக்கு வெளியே இருந்த அவர்களின் டீ கடையில் ஆகாஷ் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது விபத்துக்குள்ளான விமானத்தின் ஒரு பகுதி சில மீட்டர் தூரத்தில் விழுந்து சுற்றியிருந்தவர்கள் சுதாரிப்பதற்குள் தீப்பிழம்பு ஆகாஷை சூழ்ந்து கொண்டது. மகனை காப்பாற்ற முயன்ற சீதா தீக்காயம் ஏற்பட்டு பாதிக்கப்பட்டுள்ளார். இதேபோல பிரல்ஹாத் பாய் என்பவர் காணாமல் போன தனது மனைவி மற்றும் மகளை தேடி கடந்த வியாழக்கிழமை இரவு முதல் ஒவ்வொரு மருத்துவமனையாக ஏறி இறங்குகிறார். இது குறித்து கண்ணீரோடு பேசிய அவர், எனது மனைவி மருத்துவமனை மெஸ்ஸில் ரொட்டி சுட்டுக் கொண்டிருந்தார். தனது மகள் ஆதியாவும் மனைவியுடன் பணியாற்றி வந்தார். விமானம் மெஸ் மீது விழுந்ததிலிருந்து அவர்களை பற்றி எந்த செய்தியும் இல்லை என்று பிரல்ஹாத் பாய் கூறுகிறார். மேலும், நான் எனது இரத்த மாதிரியை இங்கு கொடுத்துள்ளேன். யாருடனாவது பொருந்தினால் என்னை அழைப்பதாக கூறியிருக்கிறார்கள் என்று தெரிவித்துள்ளார்.
அகமதாபாத்தில் நிகழ்ந்த விமான விபத்து இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய விமான விபத்துகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏர் இந்தியா AI-17 விமானத்தில் 242 பேர் இருந்தனர். இதில் 241 பேர் பலியான நிலையில் அதிர்ஷ்டவசமாக ரமேஷ் விஸ்வாஷ்குமார் என்ற பயணி மட்டும் உயிர் தப்பினார். இந்த விமானம் மருத்துவக் கல்லூரி அருகே இருந்த மருத்துவர்கள் விடுதியில் விழுந்து நொறுங்கியதில் விமானத்தில் இருந்தவர்கள் மட்டுமல்லாமல் தரையில் இருந்த பலரும் உயிரிழந்தனர். தற்போது வரை 270க்கும் மேற்பட்ட உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.